யாருமே எதிர்பாராத நேரத்தில் அதிமுகவிலிருந்து விலகிய மூன்று முக்கிய புள்ளிகள் திடீரென திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதேபோல் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் பல அதிமுக முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருவது சற்று பரபரப்பாகி வருகிறது. அதாவது அதிமுகவில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. மாநிலங்களவை உறுப்பினர் விவகாரம் தொடர்பாக சில சீனியர்கள் எடப்பாடி மீது அதிருப்தியில் இருக்கின்றனர். அந்த வகையில் இது ஒரு புறம் இருக்க, பாஜக கூட்டணி வேண்டும் என்றும் பாஜக கூட்டணி முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டுமென இரு குழுக்கள் உருவாகி இருப்பது எடப்பாடிக்கு கூடுதல் தலைவலியை ஏற்படுத்தி உள்ளது. அதேபோல் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தபோது இராணுவ கட்டுப்பாட்டோடு இயங்கும் இயக்கம் என பெயர் பெற்ற அதிமுக தற்போது பரிதாபகரமான நிலையில் இருக்கிறது. ஜெயலலிதா மறைந்த பிறகு முதலமைச்சரான edappati palanisami 4 ஆண்டு ஆட்சியை நிறைவு செய்யவே அரும்பாடுபட்டார். குறிப்பாக சீனியர்கள் பிரச்சனை, சசிகலாவின் நெருக்கடி, ஓ பன்னீர்செல்வத்தின் குடைச்சல் என தொடர்ந்து பல பிரச்சனைகள் இருந்தது. அப்போதைய மத்திய அரசும் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமான அமைச்சர்கள் வீடுகளில் ரெய்டு நடவடிக்கைகளை எடுத்து கூடுதல் தொல்லை கொடுத்தது. இருந்த போதும் எப்படியோ 4 ஆண்டுகள் சமாளித்து ஆட்சியை நிறைவு செய்தார். 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி என்பது எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்ததுதான். இந்த நிலையில் கட்சியை எப்படியாவது முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என நினைத்து ஒற்றை தலைமை கோரிக்கையை முன்வைத்தார். அவருக்கும் ஆதரவாக பல அமைச்சர்கள் திரண்ட நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட சிலர் பிரச்சனை செய்தனர். மேலும் தொடர்ந்து பொதுக்குழுவில் கலவரம், நீதிமன்ற வழக்கு என பல்வேறு பிரச்சனைகளுக்கு பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆனார் எடப்பாடி. இந்த நிலையில்தான் edappati palanisami சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் அவருக்கு தோல்விதான் மிஞ்சியது. இதனால் கட்சிக்குள்ளே எடப்பாடி ஆதரவு அணி, எதிர்ப்பு அணி என இரு அணிகள் உருவானது. பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என சில அமைச்சர்களும், கூட்டணியே வேண்டாம் என சிலரும் கூடி வந்தார்கள். குறிப்பாக jayakumar உள்ளிட்ட அமைச்சர்கள் பாஜக கூட்டணியே வேண்டாம் என கூடி வருகின்றனர். இதையெல்லாம் மீறி 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து அதிமுக தேர்தலை சந்திக்கும் என edappati palanisami கூடியிருக்கிறார். இதனால் jayakumar, வளர்மதி உள்ளிட்ட மூத்த முன்னாள் அமைச்சர்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, மாநிலங்களவை தேர்தலும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி உள்ளது. அது மட்டுமில்லாமல் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு மட்டுமே இருக்க வேண்டிய நிலையில் கூட்டணி கட்சிகளையும் எதிர்ப்பில் இருக்கும் முன்னாள் அமைச்சர்களையும் சமாளிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. பாமக, தேமுதிக மாநிலங்களவை சீட்டை எதிர்பார்த்த நிலையில் தனது கட்சியில் இருந்த இன்பதுரைக்கும் தனபாலுக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை கொடுத்தார் edappati palanisami. இதனால் மாநிலங்களவை சீட்டு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த தேமுதிகவும் பாமகவும் கடும் அதிருப்தி அடைந்தது. அதேபோல் மக்களவை தேர்தலிலும் தோல்வி, சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வி என விரக்தியில் இருந்த சில சீனியர்கள் மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை எதிர்பார்த்தனர். கடந்த தேர்தலில் CV Shanmugam எப்படியோ போராடி MP பதவியை பெற்றுவிட்டார். இந்த முறை jayakumar, semmalai, gokula inthira உள்ளிட்டோர் MP பதவியை எதிர்பார்த்திருந்த நிலையில்தான் அவர்களுக்கும் ஏமாற்றமே மிஞ்சியது. அதிலும் முக்கியமாக மாநிலங்களவை சீட்டும் போய்விட்டது. பாஜகவுடன் கூட்டணி என தங்களை எடப்பாடி வேண்டுமென்றே புறக்கணித்ததாக சில சீனியர்கள் கருதி வருகின்றனர்.
இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியுமா என்ற பதபதப்பில் இருக்கின்றனர் முன்னாள் அமைச்சர்கள். மேலும் கடந்த முறையே நாங்கள் சொன்னோம், நீங்கள் கேட்கவில்லை. இந்த முறை மாநிலங்களவை சீட்டை எதிர்பார்த்து இருந்த நிர்வாகிகள் எடப்பாடியிடம் கொந்தளித்து பேசியதாகவே கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் எம்பி பதவியை எதிர்பார்த்த இந்த மூன்று முக்கிய புள்ளிகளும், அதாவது jayakumar, gokula inthira, semmalai ஆகிய மூன்று பேரும் அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த மூன்று முக்கிய புள்ளிகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.